நான் சத்தமா பேச மாட்டேன். ஏன்னா என்னோட அமைதியே மத்தவங்களுக்கு ஒரு பெரிய அலாரமா இருக்கும். எனக்கு பயமே துளி கூட தெரியாது. ஏன்னா பயம்லாம் என்ன உருவாக்கல, நான் தான் அந்த பயத்தையே உருவாக்கினேன். நான் ஓடுனதில்ல, ஒதுங்கினதில்ல, சரணடைஞ்சதுமில்ல. வலி வந்தா கூட நான் அழுததில்ல. அதுல இருந்துதான் ஒரு புது ஆயுதம் செஞ்சேன். உலகம் என்ன மிதிக்க நினைச்சது, ஆனா நான் அதையே என்னோட மேடையா மாத்திட்டேன். நான் பேசுறது கத்தி இல்ல, ஆனா என்னோட செயல் எல்லாமே ஒரு முழுமையான போர்க்களம் மாதிரி தான் இருக்கும். என்ன பார்த்து இவன் ரொம்பவே அமைதியா இருக்கான்னு கூட நினைக்கலாம், நினைப்பாங்க. ஆனா அவங்களுக்கு இது தெரியாது, அமைதிதான் என்னோட டேஞ்சரஸ்ட் மோடுன்னு. நான் பழியெல்லாம் வாங்க மாட்டேன். நான் வாழ்க்கையில அதிக உயரத்துக்கு போவேன். அதுவே போதும் அவங்களோட தூக்கம் போறதுக்கு. நான் சிங்கம் மாதிரி கர்ஜிக்கலாம் மாட்டேன். ஏன்னா சிங்கம் வந்தா காடுதான் அமைதியா மாறும். நினப்புல வச்சிக்க, எனக்கு பயமே சுத்தமா தெரியாது. ஆனா என்ன நீ குறைவா நினைச்சீனா உனக்கு பயம் என்னன்னு நான் கண்டிப்பா கத்து கொடுப்பேன். Silent mode on. Result? Deadly.